அவர் மக்களை எப்படி அன்பு கூறுகிறார் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அவர் மக்களை எப்படி நேசிக்கிறார் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருத்தரை கூட நிராகரிக்கவே இல்லைங்க இயேசு. நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லேலூயா. ஒருத்தரை கூட நிராகரிக்கல. அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இந்த பூமியில வாழ்ந்தார். ஆனா எங்க வாழ்ந்தார்? இந்த பூமியில வாழ்ந்தார். யார் மத்தியில வாழ்ந்தார்? இந்த மக்களின் மத்தியில வாழ்ந்தார். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? என்ன ரட்சிக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? என்ன ஆண்டவர் தெரிந்து கொண்டதின் நோக்கம் என்ன? அவர் எப்படி பரிசுத்தம் உள்ளவராய் இந்த பூமியில சுற்றி திரிந்தாரோ, நீங்களும் நானும் கூட அப்படிப்பட்ட பரிசுத்தத்தோடு இந்த பூமியில என்ன பண்ணோம்? சுற்றி திரியணும். அதுக்கு தான் உங்களை என்ன பண்ணிருக்கிறாரு? இந்த பூமியில ஒளியா வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. ஒளினா எதுக்குங்க? உங்க வெளிச்சத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்க நடக்கணும். அல்லேலூயா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இது கிறிஸ்துமஸ் மாதமா இருக்கிறதுனால பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்னா என்ன அர்த்தம்? அவர் எப்படி இந்த இருளான பூமியில, இந்த பாவமான உலகில ஒளியாய் அவர் எப்படி வந்தாரோ, உங்களை இந்த பூமிக்கு அப்படிப்பட்ட ஒளியாய் வைத்திருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டது நோக்கம் அதுதான். உங்களை தெரிந்து கொண்டது நோக்கம் அதுதான். உங்களை பார்த்து உங்க பிரகாசத்துல என்ன பண்ணணும்? நடந்து வரணும். அல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் நடக்கணும், உங்க பாதையில நடக்கணும். நீங்க காட்டணும் அவருக்கு வெளிச்சத்தை. ஏன்னா அவங்க இருள்ல இருக்காங்க, கண்ணு குருடாகி இருக்கிறாங்க, தான் செய்யறது தப்பா ரைட்டான்னு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாம் இந்த பூமியில வாழ்றதுக்கான நோக்கம் என்ன? அப்படிப்பட்டவர்கள் உங்களை பார்த்து என்ன பண்ணணும்? வெளிச்சத்துக்கு வரணும். நம்ம வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான வாழ்க்கையா இருக்கணும்.